Hello guys, welcome back to A5 Men Grooming Academy. So இன்றைக்கி நீங்கள் ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த அன்பாக்சிங்கில் நம்ம சலூனுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ இன்றைக்கி இந்த ப்ரீஃப் கேஸில் இருக்கிற ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரீஃப் கேஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. So here is the trimmer. So இந்த ட்ரிம்மரை பற்றின இன்றைக்கி அன்பாக்சிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிம்மர் வந்துட்டு VGR V-994 model number. So இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி டீட்டெயிலிங்கான ஒரு ட்ரிம்மர். ஸோ இதுக்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஸோ அதுக்கப்புறமா லேட்டராக இது எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, ப்ரீஃப் கேஸ் வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள ப்ராடக்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன அன்பாக்சிங் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம vgr அவுட்லெட்டில் வாங்கினதுனால 1 இயர் வாரண்டிக்கு நம்மளுக்கு VGRல கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரண்டி பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ப்ரீஃப் கேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டை சூப்பராக ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன கேபினில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரிம்மருக்கு விடுற பிளேட் ஆயில் இருக்குது. ஸோ இங்கே நம்ம இதை ஹோல்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் ஒரு வீடியோலேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ த்ரெட் வச்ச மாதிரி த்ரெட் பேசஸில் வந்து USB charger, அதுக்கப்புறம் ஃபேடிங் ப்ரஷ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சார்ஜிங் வந்து கேபினெட் இருக்குது. தென் உங்களுக்கு 3 நம்பர் ஆஃப் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன கார்ட்ஸ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிம்மர் மேலே ப்ளேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து நம்ம செட் பண்ணுறதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவருமே இதுக்குள்ளே இருக்குது. And trimmer, here is the trimmer. So okay, so இந்த பாக்ஸை வந்து இப்படி நம்ம கொஞ்சம் தள்ளி ஓரமாக வச்சுட்டு நம்ம டீட்டெயிலாக பேசலாமா? ஸோ இப்போ இங்கே ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரிம்மர் ஆக்சுவலி என்ன பர்பஸ் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த த்ரெட் பற்றின உங்களுக்கு கேபிள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்ம ஒயரில் வாங்கும்பொழுது ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்லலாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு உரிகிற மாதிரி இருக்கும். ஸோ மெல்ட் ஆகிற பேசஸில் இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான த்ரெட்டிங் பேஸில் வர USB charges எல்லாமே ரொம்ப நாளைக்கு நம்ம லாங் லாஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் சார்ஜ் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ யூஸ்வலாக கொடுக்குற ஃபேடிங் ப்ரஷ் இந்த பாக்ஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கேபினெட் சார்ஜிங் வந்து கேபினெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டோட சூப்பராக வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்னெட்டிக் சார்ஜர் அப்படிங்கிறனால ட்ரிம்மரை நீங்கள் இப்படி ப்ளேஸ் பண்ணும் போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் வந்துட்டு ஏற ஆரம்பிச்சிடும். அண்ட் 3 நம்பர் ஆஃப் வந்து கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரிம்மர் ஆக்சுவலி இதோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏன்னா இது வந்து ஒரு டீட்டெயிலர் அப்படிங்கிறனால உங்களால் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரபிள்ஸ் கூட நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ அதனால் இது ரொம்பவே வந்து உங்களுக்கு கிளியரான லுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த டீட்டெயிலரை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரிம்மரோட சார்ஜிங் டைம்ஸ், அதுக்கப்புறம் இதில் இருக்க மோட்டார் ஸ்பீட்ஸ், ஸோ இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ இங்கே பாக்ஸ் பார்த்தே நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி VGRல வெக்டர் மோட்டார் 8000 to 10,000 RPM கொடுத்துருக்காங்க. ஸோ 150 மினிட்ஸ் நம்ம வந்து சார்ஜிங் போட்டுக்கலாம். அதாவது 2.5 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா 150 மினிட்ஸ் வந்து ரன்னிங் டைம் இருக்குது. டிஇஎல்சி கோட்டிங் பிளேட்ஸ் இருக்குது. ஸோ டிஇஎல்சி கோட்டிங் பிளேட்ஸ் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு ஹீட்டோட ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்காது. நீங்கள் ரன் பண்ணீங்க, ரொம்ப நேரம் ரன் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஹீட்டிங் வந்து இந்த பிளேடில் தெரியாது. ஏன்னா இது வந்து கோட்டிங் பிளேட் அப்படிங்கிறதுனால ஹீட்டை வந்து இது கண்டிப்பாக வந்து கன்சியூம் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2000 mAh lithium battery இருக்குது. ஸோ பேட்டரியோட ஹெல்த்துமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு ஸ்டே ஆகும் அப்படிங்கிற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதுக்கு எதுக்கு ப்ரோ நம்மளுக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ப்ரீஃப் கேஸாக இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு வரும்போது இதை வந்து இந்த பிளேட்ஸில் இருக்கிற டீத் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டான டீத்ஸ். ஸோ டீட்டெயிலிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் லைட்டாக நம்ம விரலில் நம்ம தட்டினா கூட அது பிரேக் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்கும். பட் அதுக்காக நம்ம எதுவும் போட்டு உடைக்க போகிறதில்ல. ஏன்னா அவ்வளோ தின்னான ஒரு மெட்டீரியல், பட் குவாலிட்டியான மெட்டீரியல் தான். பட் அதை யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ரொம்ப அழுத்தி நீங்கள் ப்ளேஸ் பண்ணாலும் ஸ்கின் கட் ஆகக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்பு உண்டு. நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ண வேண்டிய ட்ரிம்மர். ஏன்னா டீட்டெயிலர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 10,000 வந்து RPM speed கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்பீடோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ட்ரிம்மரை விட இதில் வந்து அதிகப்படியாக உங்களுக்கு ஸ்பீடு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் டீட்டெயிலிங்கான ஒர்க்கை சூப்பராக கொடுக்க முடியும். ஸோ ட்ரிம்மரோட பேனல் பாருங்கள், ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேக் சைடு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டாட்ஸாக கொடுத்து உங்களுக்கு ஹோல்டிங்க்கு வந்து ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் கொடுத்துருக்காங்க. அண்ட் பவர் மோட்டர் வந்து ஸ்விட்ச் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளேஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே ரன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சைலண்ட்டான சவுண்ட் தான் இருக்குது. இங்கே கேட்டிங்கனாலே தெரியும், ரொம்ப மைன்யூட் சைலண்ட் சவுண்ட் தான் இருக்குது. ஸோ ரன் பண்ணுற ஸ்பீடுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினே வந்து நம்ம ஹோல்ட் பண்ணும்போது நல்ல வைப்ரேஷன் ஃபீல் ஆகுது. நம்ம ஒரு ஹெட் மசாஜருக்கு எப்படி நம்ம வந்துட்டு ஒரு மசாஜை நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு சின்ன வைப்ரேஷன் ஃபீல் ஆகுமோ அந்த ஃபீல் இந்த ட்ரிம்மரில் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஸ்பீடிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மார்க் பண்ணுறதோ இல்லை நீங்கள் வந்து ஃபேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணும் போதோ அதுக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்விங் டிசைன்ஸ் பண்ண போகிறீங்க அந்த மாதிரினாலும் இந்த ட்ரிம்மர் மூலிமா நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு கிளியரான லுக்கை வந்து கண்டிப்பாக இந்த ட்ரிம்மர் கொடுக்கும். டீடைலிங் ட்ரிம்மர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ட்ரிம்மரில் இருக்கிற பிளேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி வேர்ஷனில் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சி வேர்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு பிளேடில் இருக்கிற டீத் இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப க்ளோஸராக இருக்கிறதுனால உங்களால் டீட்டெயிலிங் ஃபீல் வந்து சூப்பராக கொடுக்கலாம். ஸோ டீட்டெயிலிங் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ரெகுலர் ட்ரிம்மர் யூஸ் பண்ணும்போது ஒரு திக்கான ஹேரை வந்து ஸ்ட்ரபுளாக நீங்கள் பார்க்க முடியும். பட் டீட்டெயிலிங்கில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரபிள்ஸ் கூட உங்களால் பார்க்க முடியாது. கம்ப்ளீட்டான ஒரு ஷேவ் லுக் தான் வந்து இந்த ட்ரிம்மர் கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை வந்து நம்ம ஒரு ஃபேட் பர்பஸ்க்கு இல்லை நீங்கள் வந்து ஒரு பால்டு ஃபேட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
அண்ட் இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 14,999. ஸோ நம்ம vgr அவுட்லெட்டில் வாங்கினதுனால உங்களுக்கு 35 to 40% discount compulsory கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நம்ம அகாடமி பேஸஸில் நீங்கள் போய்ட்டு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே போய்ட்டு நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், அவுட்லெட்டில் அவங்களே உங்களுக்கு ஒரு 35 to 40% டிஸ்கவுண்ட்டில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ நானும் அதே பேஸில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வாரண்ட்டி தாராளமாக க்ளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாரண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் ஜஸ்ட் டெக்ஸ்டிங் மட்டும் நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், அவங்களே உங்களுக்கு கால் பேக் பண்ணுவாங்க, இல்லை உங்களுக்கு ரீப்ளை மெசேஜஸ் வரும். ஸோ உங்களோட இஷ்யூஸ் நீங்கள் சொன்னீங்கனாலே அவங்களே வந்து உங்களோட டோர் ஸ்டெப்லேயே வந்து உங்ககிட்ட ப்ராடக்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஃபிசிக்கல் டேமேஜ் இருக்கக்கூடாது, அதாவது நீங்களாக கீழே போட்டு உடஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. மிஷின்ஸில் ஏதாச்சும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ரன்னிங்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், அவங்களே அந்த ப்ராடக்ட்டை கொண்டு போயிட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிளேடில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணீங்களே அவங்களே உங்கள் டோர் ஸ்டெப்பில் வந்து ப்ராடக்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு ப்ராடக்ட்டுக்கான சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் பே பண்ணிவிட்டு ப்ராடக்ட் உங்களுக்கே வந்து டோர் ஸ்டெப்லேயே டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆக போகுது அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும், நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணணும், நிறைய ப்ராடக்ட்டில் நான் அப்டேட் ஆகணும், நிறைய நிறைய ட்ரிம்மர்ஸ் நான் யூஸ் பண்ணி பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இந்த ட்ரிம்மர் யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு மினிமலான பட்ஜெட்ஸ்குள்ளே தான் நான் பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பட்ஜெட்குள்ளே இருக்கிற மாதிரியான ட்ரிம்மர் சலூன் யூஸ்க்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த மிஷின்ஸில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ப்ராடக்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 14,999 அப்படின்ற ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ரூபாய்க்கு இது ஒர்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. பட் என்னென்னா இது ஒரு டீட்டெயிலர் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் வால் பிராண்டில் வாங்க போனீங்கனாலே ஆல்மோஸ்ட் டீட்டெயிலர் 14,000 to 15,000 ரேஞ்சுக்கு வருது. பட் அதில் கொடுக்காதது எல்லாமே வந்து இந்த ப்ராடக்ட்டில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லைக் எப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரீஃப் கேஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பேனல்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பேனல் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க, நீங்கள் கிளைம் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 14,000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்றது கிடையாது. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸில் வரனால ஆல்மோஸ்ட் ஒரு 8,000க்குள்ளே தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு ரேஞ்சுக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பெனிஃபிட்டான ப்ராடக்ட் தான். ஸோ இந்த ட்ரிம்மரோட காஸ்ட்டு இவ்வளோவா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுக்கான வேல்யூ இந்த ட்ரிம்மரில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நம்ம சலூன் ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸை பற்றியோ இல்லை ப்ராடக்ட்ஸ் பற்றியோ உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி வீக்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு 2 வீடியோவாவது கண்டிப்பாக நான் ஒரு அன்பாக்சிங் இல்லை சலூன் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸை பற்றின வீடியோஸ் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரி சலூன் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சலூன் ரிலேட்டடான உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்.
ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until bye from John from A5. Bye.